அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் இடம், அதாவது புறம்போக்கு நிலம் சொல்லப்படுற அந்த நிலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு பட்டா கிடைக்கும், அதை நாங்கள் கொடுப்போம். அதுக்கு சில விதிமுறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. சரியா? அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். யாரெல்லாம் அதுக்கு எலிஜிபிள், என்னெல்லாம் அதுக்கு விதிமுறைகள் இருக்குது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது, யாருக்கெல்லாம் இது பொருந்தும், யாருக்கெல்லாம் கிடைக்கும், எவ்வளோ பணம் கட்டணும் அப்படிங்கிறத முழுமையாக இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இதில் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி இந்த டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃப்ளாட்டு தேவைப்படுது, வீட்டு மனைகள் தேவைப்படுது, அப்புறம் ஏதாவது உங்கள் நிலத்தை விளம்பரம் செய்யணும், ஆடு கொடுக்கணும், விற்கணும், வாங்கணும் அப்படின்ற பட்சத்தில் எல்லாத்துக்குமே நீங்கள் எங்களை அணுகலாம். சரிங்களா? ஸோ நாங்கள் எல்லாத்துக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணுவோம். கீழே இருக்க நம்பரை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, வீடியோக்குள்ளே போயிடலாம். புறம்போக்கு நிலத்துக்கு பட்டா ஆண்டு வருமானம் மூன்று லட்சமாக உயர்வு. ஓகேவா? தமிழக அரசின் புதிய விதிமுறைகள் அப்படிங்கிறத ஹெட்டிங்காக இருக்குது. ஸோ சென்னையை சுற்றியுள்ள டெல்டா ஏரியா, அதாவது பெல்ட் ஏரியான்னு சொல்லப்படுகிற பிற மாவட்டங்களில் புறம்போக்கு நிலங்களில் வசிப்பவர்கள் பட்டா பெற புதிய வழிகாட்டி விதிமுறைகளை வெளியிட்டிருக்காங்க. இதன்படி ஆண்டு வருமானம் மூன்று லட்சமாக உயர்த்தி நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதாவது மூன்று லட்சம் ஆண்டு வருமானத்துக்கு வாங்குறாங்க அப்படின்னா அதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு மட்டும் பட்டா இலவசமாக கொடுப்பாங்க. அதுக்கு மேற்படி இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க கொஞ்சம் ஏதோ சம் அமௌண்ட் கட்டிட்டு அவங்க என்ன பண்ணிக்கிட முடியும், அவங்களும் பட்டா வாங்கிக்கலாம். அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? சரி, இப்போ புறம்போக்கு நிலத்துக்கு பட்டா வழங்கும் திட்டத்துக்கான புதிய வழிகாட்டி விதிமுறைகள் அடங்கிய சுற்றறிக்கையை வருவாய்த்துறை செயலாளர் அமுதா பிறப்பித்திருக்காங்க. சரிங்களா? வருவாய்த்துறை அவங்க தான் பிறப்பிச்சிருக்காங்க இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கு தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் புறம்போக்கு மற்றும் அரசு நிலங்களை ஆக்கிரமித்து தலைமுறை தலைமுறையாக பல லட்சம் பேர் நீண்ட காலமாக வசித்து வராங்க. எனினும் அவர்களுக்கு பட்டா கிடைக்காம அவதியில் தான் இருக்காங்க. எனவே நீண்ட காலமாக குடியிருப்பவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும்னு தொடர்ந்து கோரிக்கை மனு வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு தான் வந்துட்டு இருந்தாங்க மக்கள். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சென்னையை சுற்றியுள்ள நாலு மாவட்டங்களில் பெல்ட் ஏரியா எனப்படும் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் பகுதியில் ஆக்கிரமிப்பு செய்து பல வருடமாக குடியிருப்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பட்டா பெற முடியாமல் சிரமப்பட்டு வராங்க. மதுரை, நெல்லை போன்ற மாநகராட்சிகளில் இதே பிரச்சனை எழுந்துட்டு தான் வந்துட்டுருக்கு. எனவே எண்பத்தி ஆறாயிரம் பேருக்கு பட்டா வழங்கணும்னு சொல்லி அமைச்சரவை ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கு அமைச்சரவையில். சரிங்களா? ஸோ இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெல்ட் ஏரியாக்களில் ஆட்சேர்ப்பனையற்ற புறம்போக்கு நிலங்களில் வசித்து வரும் இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு பேர் மதுரை, நெல்லை உள்ளிட்ட மாநகராட்சிகள், நகராட்சிகள், மாவட்ட தலைநகர போ பகுதிகளில் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்பத்தி நாலு பேர், மொத்தம் எண்பத்தி ஆறாயிரம் பேர் ஏழை எளிய மக்களுக்கு பட்டா வழங்க போகிறதாக அமைச்சரவை கூட்டத்தில் வந்து ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. இது ஸ்டாலின் முதலும் வந்து அறிவிச்சிருந்தார். ஓகேங்களா? இதை அடுத்து பார்த்தீங்கன்னா இதற்கான வழிகாட்டி விதிமுறைகள் பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பல்லாவரத்தில் நடந்துச்சு.
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நிலத்தை அளவீடு செய்கிறதுக்கு தாலுகா ஆஃபீஸில் இருக்குது. ஸோ இனிமேல் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, ஆன்லைனில் நிலத்தை அளக்கிறதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம்.
புறம்போக்கு நிலங்களுக்கு பட்டா வழங்கும் திட்டத்துக்கான புதிய வழிகாட்டி விதிமுறைகள் அடங்கிய சுற்றறிக்கையும் அங்கே தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா பிறப்பிச்சாங்க.
ஆளை வந்து சரிங்களா அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ புது அப்டேட் விட்டுருக்காங்க.
ஓகேவா? இதையும் சேர்த்து இதையும் நீங்கள் நல்லா விளங்கிக்கணும்.
ஸோ நிலத்தை அளவிற்கு நீங்கள் இணையதளம் மூலியமாக அப்ளை பண்ணிக்கலாம்.
ஆட்சேர்ப்பனையற்ற புறம்போக்கு நிலங்களில் வீடு கட்டி பத்து ஆண்டுகளாக வசிப்போர் தகுதி பெறுவர்.
எப்படி நீங்கள் கம்ப்யூட்டர் மூலியமாக அப்ளை பண்ணுறீங்களோ, ஒரு ஆட்கள் மூலியமாக அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பைசா கொடுத்து உடனே அளக்கணுங்க அப்படின்னு சொல்லி ஆளுகளுக்கெல்லாம் காசு வந்து கொடுத்து நீங்கள் எக்ஸ்ட்ரா கூப்பிட்டு வந்து பார்க்கணும்.
பத்து வருஷத்துக்கு, ஓகேங்களா? பத்து வருஷத்துக்கு வசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இதில் எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட சில வகை புறம்போக்கு நிலங்களில் ஐந்து ஆண்டுகளாக வீடு கட்டி வசிப்பவர்களும் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் பட்டா பெறலாம்.
அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. இதுக்காக தான் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்குன்னா, ஒரு வெப்சைட்லேயே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்ஷன் மூலிமா என்ன பண்ணிக்கலாம், நிலத்தை அளக்கிறதுக்கு போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டோம்னா, ஸோ அவங்க ஒரு டேட் சொல்லுவாங்க.
சரிங்களா? சரி, யார் யாருன்னு சொல்லி பார்த்துருங்க.
அந்த டேட்டில் போய் நம்ம ஃபீஸ் மட்டும் கட்டிட்டோம்னா அவங்க ஆள் வந்து அளந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க.
தரிசு நிலம், கல்லான் குத்து, பாறை, கர கரடு, கிராம நத்தம், அரசு நஞ்சை புஞ்சை, அரசு அனாதீனம், பொதுக்கள், வகைப்பாட்டு நிலங்களில் வசிப்போர்கள் பட்டாம் பெறலாம், பட்டா பெறலாம்னு சொல்லியிருக்காங்க.
ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு ஆளை கூப்பிட்டு வரீங்க, வெளியே இருந்து ஒரு ஆளை கூப்பிட்டு வரீங்க, தெரிஞ்சவங்க கூப்பிட்டு வந்து அளக்குறீங்கன்னா அவங்க அளக்கிற அளவு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ பட்டாவில் இருக்கிற அளவுகள் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ மாற்றி இருக்கும். ஸோ விற்கும் போது அது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வண்டிப்பாதை,
அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நிலத்தை அளக்கணும் அப்படின்னா முதல்ல இணையதளம் வழியாக நீங்கள் விண்ணப்பம் செய்யலாம்.
பாட்டை, களம், மயானம், தோப்பு வகைப்பாட்டில் வாழ்றவங்களும் நிலங்கள் வசிப்பவர்களும் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் பட்டா பெறலாம்.
அதை படி அறிவித்தபடி என்ன பண்ணலான்னா, அவங்க வந்து இ சேவை மையத்து மூலியமாக என்ன பண்ணுவாங்க, பொது சேவை மூலிமா உங்களுக்கு வந்து ஆட்களை அனுப்புவாங்க.
சரி, பட்டா பெறணும்னா என்னெல்லாம் தேவை? பட்டா பெறணும்னா Aadhaar card, smart ration card, அடிப்படை ஆதாரங்களை எடுத்துக்கொள்ளப்படும்.
அதுக்கு நீங்கள் ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும். அது தொடர்பாக தான் விட்டுருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் நடையாக நடந்து போயிட்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்.
பட்டா பெற விண்ணப்பிப்பவர் ஆண்டு வருமானம் மூன்று லட்ச ரூபாய்க்குள் இருக்க வேண்டும்.
இப்போ அந்த மாதிரி இப்போ இல்லாமல் நெட் சென்டர்லேயே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க.
இது ஒரு முக்கியமான விஷயங்க.
சரிங்களா?
சரி, ஒரு சென்ட் நிலம் இலவசமாக தராங்க.
ஸோ நீங்கள் ஃபீஸ் மட்டும் கட்டினா போதும்.
யார் யாருக்குன்னு பார்த்துலாமே.
எக்ஸ்ட்ரா பைசா யாருக்கும் செலவு பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
தாம்பரம், ஆவடி மாநகராட்சி பகுதிகளில் ஒரு சென்ட் நிலம் இலவசம்.
இது மாதிரி நிறைய விஷயங்கள் அப்டேட்டெல்லாம் வந்துகிட்டே இருக்குது. இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அடுத்து ஒரு சென்ட் நிலத்துக்கான மதிப்பு தொகையை அங்கு வசிப்போர் செலுத்த வேண்டும்.
இது மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். ஸோ நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் நேரில் போயிட்டு ஆளை கூப்பிட்டு வந்துட்டு இருந்தீங்க.
இப்போ ரெண்டு சென்ட் கொடுக்குறாங்கன்னா ஒரு சென்ட் ஃப்ரீயாக தருவாங்க, ஒரு சென்ட்டுக்கான காசை நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும்.
ஸோ ஆள் வந்து இப்போது கிடைக்கலன்ற பட்சத்தில் எக்ஸ்ட்ராவாக வெளியே பைசா வந்து கொடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க.
பிற மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகளில் ரெண்டு சென்ட் நிலம் இலவசமாகவும் அடுத்த ஒரு சென்ட் நிலத்துக்கான மதிப்பு தொகையை செலுத்த வேணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
அந்த மாதிரி பண்ணிக்காமல், ஸோ நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணிங்கன்னா அளக்கும் போது வெளியிருந்து வந்தவங்க அளக்கும் போது ஒரு அளவு இருந்திருக்கும்.
இதுவே ஊராட்சி பகுதிகளில் விண்ணப்பிக்கும் குடும்ப பயன் குடும்பம் இதே பயன்படுத்தி வரும் நிலம் அல்லது மூன்று சென்ட் ஆகியவற்றில் எது குறைவாகவோ அந்த அளவுக்கு முழுவதும் இலவசமாக பட்டா வழங்கப்படும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
இதனால் வந்து காலதாமதம் ஏற்படும். ஸோ பிரச்சனைகள் வந்து நிறைய வரும். இதெல்லாம் இங்கே இருக்கக்கூடாதுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், கவர்மெண்ட் மூலியமாக பண்ணிக்கணும். ஸோ கவர்மெண்ட் மூலியமாக அளந்தாலுமே அவங்க அளந்த அளவு கரெக்டாக இருக்கா, இந்த பட்டாவில் இருக்க அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
இதற்கு மேம்பட்டு அவர்கள் பயன்பாட்டில் உள்ள நிலங்கள் ஆக்கிரமிப்பாக கருதப்படும். அதிகமாக இருக்குது நிலம் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்கன்னா அது ஆக்கிரமிப்பாக கருதப்பட்டு அது கவர்மெண்ட்டுக்கிட்டே கொண்டு வந்துடுவாங்க.
சரிங்களா? ஸோ உரிமையாளர்கள் மட்டும்தான் இதுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்பான்சிபிள் எடுத்து பண்ணணும். ஸோ யாரெல்லாம் பண்ணலாம், நெட் சென்டரில் போய் பண்ணுறீங்க, யார் மேலே பட்டா இருக்கோ அவங்க வந்து அளக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்களோ அவங்க தான் என்ன பண்ணுவீங்க, போயிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு வரணும்.
ஆண்டு வருமானம் மூன்று லட்ச ரூபாய்க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது ஒன்று. இது மட்டும் இல்லாமல் இலவச நிலம் கிடையாது. இவர்கள் வசிக்கும் பகுதி அடங்கிய உள்ளாட்சியின் நிலைக்கு ஏற்ப ரெண்டு சென்ட் அல்லது மூன்று சென்ட் நிலத்துக்கு பணம் செலுத்தி பட்டா பெறலாம்.
ஓகேவா? ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டு வரணும். ஸோ இதை மறந்துடக்கூடாது. இது யார் சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, தருமபுரி மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் தான் சொல்லியிருக்காரு.
இப்போ மூன்று லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க இதே புறம்போக்கு நிலம் தான் வசிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அதுக்கு காசு ஃபுல்லாகவே கட்டணும்.
இந்த மாதிரி வந்து ஒன்று அறிவிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தமிழ்நாடு முழுவதும் அந்த வெப்சைட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள்.
எதுவும் இலவசமாகலாம் கிடையாது.
உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அந்த வெப்சைட்டோட லிங்க்கு கொடுக்குறேன்.
நிலத்துக்கான மதிப்பு தொகையை பதிவுத்துறையின் வழிகாட்டி மதிப்பு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிறப்பிக்க வருவாய்த்துறை உத்தரவு அடிப்படையில் நிர்ணயிக்கப்படும்.
அந்த டிஸ்கிரிப்ஷனில் வச்ச அந்த வெப்சைட் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க இருக்கான்னு சொல்லிட்டு. மற்ற தகவல்கள் உங்களுக்கு ஏதாவது விளம்பரம் செய்யணும், நிலத்தை அளக்கணும், நிலத்தை விற்கணும், வாங்கணும், வீடை விற்கணும், வாங்கணும், இல்லை உங்கள் கடையை வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு நீங்கள் தொடர்ந்து ஆட் கொடுக்கலாம்.
காசு வாங்குவாங்க, அது எவ்வளோ சொல்லி அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் கொடுத்துருவாங்க. அது நீங்கள் வருவாய்த்துறையில் போய் கேட்டிங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, டிபார்ட்மெண்ட்டில் சொல்லிடுவாங்க. இதே மாவட்ட மாநில அளவில் கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டு நடப்பு ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் இந்த திட்டம் வந்து அமலில் அமலில் இருக்குங்க.
ஸோ குறைஞ்ச கட்டணத்துக்கு உங்களுக்கு நாங்கள் ஆட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? நோ கமிஷன் தான் உங்களுக்கு நாங்கள் நிலத்தை அளந்து தரோம் அப்படின்னு சொன்னால்.
ஓகேவா? இந்த வர இந்த இயர் டிசம்பர் மாதம் எண்டு வரைக்கும் இருக்கும் இதோடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பட்டா வழங்க திட்டம் வந்து ஓகேவா?
ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.
இந்த பட்டா வழங்க திட்டத்தை இந்த இயர் ரெண்டுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணலாம், இதை யூஸ் பண்ணிக்கங்க.
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நிலத்தை அளவீடு செய்கிறதுக்கு தாலுகா ஆஃபீஸ் போகாதீங்க இனிமேல்.
நீர்நிலை உள்ளிட்ட ஆட்சேர்ப்பன நிலங்களில் வசிப்போருக்கு பட்டா வழங்கப்பட மாட்டாது.
ஸோ இனிமேல் நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஆன்லைன்லேயே நிலத்தை அளக்கிறதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம்.
ஓகேவா? அதாவது
ஆன்லைன் மூலயமா அப்ளை பண்ணிக்கலாம்.
நீர்நிலையில் இருக்க பக்கத்துலேயே நீங்கள் இருக்கீங்க, ஏரி அந்த மாதிரி பக்கத்துலேயே இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் ஏரி ஃபுல்லாகிட்டு உடஞ்சிடலாம்.
இப்போ புது அப்டேட் விட்டுருக்காங்க. ஸோ நிலத்தை அளவுக்கு நீங்கள் இணையதளம் மூலியமாக அப்ளை பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி இடத்துல வசிக்கிறவங்களுக்கு அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, பட்டா வழங்க மாட்டாங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க.
எப்படி நீங்கள் கம்ப்யூட்டர் மூலியமாக அப்ளை பண்ணுறீங்களோ, இல்லை ஆட்கள் மூலியமாக அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பைசா கொடுத்து உடனே அளக்கணுங்க அப்படின்னு சொல்லி ஆளுகளுக்கெல்லாம் காசு வந்து கொடுத்து அப்படி எக்ஸ்ட்ரா கூப்பிட்டு வந்துட்ருக்கோம்.
அதனால் ஸோ நீங்கள் கொடுக்கும் போதே என்ன பண்ணுங்கள், கரெக்டான ஒரு ப்ளேஸாக பார்த்து இங்கே நான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கொடுக்கலாம்.
அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. இதுக்காக தான் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்குன்னா ஒரு வெப்சைட்லேயே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
இப்போது வீடே இல்லாதவங்களுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களா பார்த்து இப்போ நீர்நிலை பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அவங்களா கவர்மெண்ட்டாக ஒரு இடத்த வாங்கி கூட தராங்க.
அந்த ஆப்ஷன் மூலிமா என்ன பண்ணிக்கலாம், நிலத்தை அளக்கிறதுக்கு போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டோம்னா, ஸோ அவங்க ஒரு டேட் சொல்லுவாங்க.
ஸோ நீங்கள் என்னென்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு வருவாய்த்துறையில் இதை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுட்டு யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
அந்த டேட்டில் போய் நம்ம ஃபீஸ் மட்டும் கட்டிட்டோம்னா அவங்க ஆள் வந்து அளந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க.
நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.
ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு ஆளை கூப்பிட்டு வரீங்க, வெளியே இருந்து ஒரு ஆளை கூப்பிட்டு வரீங்க, தெரிஞ்சவங்க கூப்பிட்டு வந்து அளக்குறீங்கன்னா அவங்க அளக்கிற அளவு ஒரு மாதிரி இருக்கும்.
இது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். தேங்க்யூன்னு சொல்லி ஒரு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Thank you.
so பட்டாவில் இருக்கிற அளவுகள் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ.